எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் குழந்தைகளை வளர்க்கும் போது. பாருங்களேன், நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில ஃபேஸ் பண்ண சேலஞ்சஸ்லாம் இருக்குல்ல, உடனே நம்ம என்ன நினைப்போம்னா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த கஷ்டத்தை வந்து குழந்தைங்க பார்க்கக்கூடாது, அதனால் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நிறைய சௌகரியங்கள்லாம் நம்ம உருவாக்கி கொடுப்போம். பல விஷயங்கள் வந்து நம்மளை மனசை காயப்படுத்தியிருக்கோம் நம்ம வாழ்க்கையில. அந்த மாதிரி துக்கம் வந்து குழந்தைக்கு வரக்கூடாது அப்படின்னு நினச்சி எல்லா பெற்றோர்களும் இருக்கும். இந்த அணுகுமுறை கரெக்டா அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம செக் பண்ண போகிறோம். அது முன்னாடி சில விஷயங்கள் சொல்லிடுறேன். நான் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது அப்படியே எண்ணெயெல்லாம் போட்டு அப்படியே முக தலையெல்லாம் பின்னாடி வாடுற அந்த மாதிரி தான் எங்கள் அப்பா அம்மாலாம் என்னை வளர்த்தாங்க. எனக்கு அது பிடிக்கவே இல்லை அந்த ஸ்டைல்லாம். ஸோ அதை நான் மாற்றணும்னு ஆசைப்பட்டேன். ஹேர் கட் பண்ணி எனக்கு ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும்னு நினச்சேன். எங்கள் அப்பா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், நீயா சம்பாதிச்சு முடி வெட்ட போவல்ல, அந்த ஸ்டேஜ் வரும்போது உன் ஹேர் ஸ்டைல் மாற்றிக்கோ. எது வரைக்கும் நான் உனக்கு காசு கொடுத்து ஹேர் கட் பண்ணுறேனோ அது வரைக்கும் நான் சொல்கிறது தான் ரூலு அப்படின்னு சொல்லிட்டார் எங்கள் அப்பா. நான் என் ஹேர் ஸ்டைலை மாற்றினதே எனக்கு இருபத்தஞ்சாவது வயசுல தான். அதாவது எனக்கு காசு வந்ததுக்கு அப்புறம் தான். ஓகேவா? அப்போ யோசித்தேன், இந்த சுதந்திரம் கூட நமக்கு இல்லையே அப்படின்னு. என் பொண்ணு வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது நினைக்கிறேன், பாய் கட் பண்ணிட்டா, டோட்டலாக மாற்றிட்டா. அப்போது ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் மாதிரி ஹேர் கட் பண்ணுறதுன்றது வந்து நம்ம அலோவ் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்மள அது பாதிச்சுது. சின்ன வயசில் நம்ம அப்பா நம்மளை அலோவ் பண்ணலை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுது. நம்ம குழந்தை அனுபவிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக மாற்றிருக்கேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் ஒன்று ஒன்றா சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். நம்ம சப்ஜெக்ட் வரும். ஆக்சுவலாக இந்த மாதிரி குழந்தைங்களை கவலையே படக்கூடாது, கஷ்டமே இருக்கக்கூடாதுன்னு பொத்தி பொத்தி வளர்க்குறது கரெக்டா அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டு திரும்பவும் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு ஏரியா, அங்கே ஒரு வீட்டில் ஒரு வயசானவர், ரிட்டையர் ஆனவர், வயசில் பெரியவர்னு வச்சுக்கோங்க, ஒரு எழுபத்தஞ்சு வயசாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் இருக்கார். அவருக்கு டைம் பாஸ்னா வீட்டில் பக்கத்தில் ஒரு தோட்டம் வச்சுருக்காரு. தோட்டத்தில் செடிகளை பர பராமரிப்பார். அது வந்து அவரோட பொழுதுபோக்கு, ஹாபி. அதே மாதிரி பக்கத்து வீட்டு ஒரு பையன், சின்ன பையன், சின்ன பையனா ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு. அவன் வேலைக்கெல்லாம் போகிறான், கை நிறைய சம்பாதிக்கிறான். அவனும் பேஷன்ற பேரில் அவனுக்கும் ஒரு தோட்டம் இருக்குது, அங்கேயும் அவனும் இதெல்லாம் பார்த்துக்கிறான். இந்த தாத்தாவும் இந்த பையனும், அதாவது சொந்த தாத்தா பேரன் கிடையாது, பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க தான். இவங்க வந்து ஒரு நாள் குறிப்பிட்ட நாள் வந்து வீட்டு வாசலில் வந்து இந்த மரங்களெல்லாம் நடுறதுக்கான தை கொடுப்பாங்க தெரியுமா, அது கொண்டு வராங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரே பிரீடான ஒரு மரத்தை வாங்குறாங்க. ரெண்டு பேருமே ஒன்று ஒன்று வாங்குறாங்க. இந்த தாத்தாவும் நடுறாரு, இந்த பையனும் நடுறான்.
தாத்தாவும் டெய்லி தண்ணி ஊற்றுறாரு, அதுக்கு தேவையான ஃபெர்டிலைசர் போடுறாரு. அந்த பையனும் அந்த மாதிரி போடுறான். இந்த பையன் ரொம்ப படிச்சவன்றதுனாலையும் கம்ப்யூட்டரில் வேலை பண்ணுறன்றதுனாலையும் அவன் என்ன பண்ணுறான்னா, கம்ப்யூட்டர்லாம் போட்டு பார்த்து ஸ்டடி பண்ணி இதுக்கு என்ன போடலாம், என்ன உரம் போடலாம், என்ன பண்ணலாம், எவ்வளோ தண்ணி ஊற்றலாம், எவ்வளோ வேலைக்கு ஊற்றலாம், இப்படி பயங்கரமாக ஸ்டடி பண்ணி ஸ்டடி பண்ணி எல்லாத்தையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறான். இந்த தாத்தா அப்படி கிடையாது. இன்னைக்கு தண்ணி ஊற்றுவார், சில நாள் மறந்துடுவார், ஆனால் அது வாடாமல் பார்த்துப்பாரு. அப்படி தண்ணி ஊற்றுவார், முடிஞ்சால் கொஞ்சம் இதெல்லாம் வாங்கி கொடுப்ப போடுவார், இந்த ஃபெர்டிலைசர்ஸ்லாம் வாங்கி போடுவார். இந்த பையன் பார்த்துக்கிற மாதிரிலாம் அவ்வளோ அக்கறையெல்லாம் அவர் பார்த்துக்கல. ஓகேவா? இந்த பையன் வந்து புசு புசு புசுன்னு இருக்கு அந்த அந்த மரம் வந்திருக்கிறது வளர்ந்துருக்கிறது. இவரது வந்து ஒரு நோஞ்சா மாதிரி தான் இருக்கு, ஆனால் உயிரோட இருக்கு, சாவலை, அந்த மாதிரி இருக்கு. இந்த பையன் வந்து அடிக்கடி அந்த தாத்தாவை கிண்டல் பண்ணுவான். என்ன தாத்தா எப்படி வச்சுக்கிறீங்க, நல்லா வளர்க்கலாம்ல, எந்த பாருங்க, என்ன பார்த்தா அது கற்றுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணுங்கன்னா தாத்தா வந்து சிரிச்சுட்டே சரிப்பா சரிப்பான்னு. அப்போது திடீர்னு ஒரு நல்ல மழை, புயல், காற்று அப்படிலாம் வந்துச்சு. செம்ம காட்டு காட்டுது மழையெல்லாம். அப்போது இந்த பையனும் இந்த தாத்தா அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. ஆனால் அவ்வளோ மழை. அடுத்த நாள் காலம்புரை எழுந்து வந்து பார்த்தா இந்த பையன் நட்டு வச்ச அந்த மரம் இருக்குல்ல, வேரோட பிடுங்கி கீழே விழுந்துச்சு அந்த மழை காற்றுல. இந்த தாத்தா அது செட்டாகி நிற்குது. இந்த பையனால் நம்பவே முடியல. நம்ம தானே போஷாக்கா வளர்த்தோம், இது ஊந்துச்சே, அந்த தாத்தா ஒன்றும் கண்டுக்க கூட இல்லை, அது நல்லா இருக்கே. இதுக்கு அர்த்தம் புரியல, காரணம் புரியல. இவன் போய் அந்த தாத்தா கிட்ட பேசுறான். தாத்தா என்னோடது ஃபுல்லாக போயிடுச்சு தாத்தா, உங்களுது மட்டும் எப்படி இருக்கு அப்படின்னு. இப்போ தாத்தா அதுக்கு ஒரு பதில் சொல்றாரு. இதுதான் லைஃப்க்கான லெசன். அவர் என்ன சொல்றாரு, நீங்க நானும் ஒரே நாள் தான் வாங்கணும், நானும் தண்ணியெல்லாம் ஊத்துறேன், நானும் இந்த ஃபெர்டிலைசர்லாம் போடுறேன், ஆனால் வந்து நான் ரொம்ப ரெகுலர்லாம் கிடையாது. காலம்புரை, மத்தியானம், சாயந்தரம் எந்தெந்த டைம்லாம் ஊற்றணும் அப்படிலாம் ரொம்ப ரெகுலராலாம் கிடையாது. இந்த மரம் என்ன நினச்சிருக்கோன்னா, நமக்கு பராமரிக்கிறவர் வந்து ஒழுங்காக கொடுப்பாருன்றதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. சில நாள் தராரு, சில நாள் தரமாட்டுறாரு, அந்த உரம் போடுறாரு, போட மாட்டுறாரு. நம்ம தான் நமக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அதோட வேரை வந்து ஆழமாக ஊற ஊன்ற ஆரம்பிச்சிச்சு. அது என்னைக்கெல்லாம் தண்ணி கிடைக்கலையோ பூமியில தானே எடுத்தாகணும். இப்போ பூமியில எடுக்கணும்னா என்ன பண்ணும், வேர் ரொம்ப ஆழமாக போனால் தானே உண்டு. அதனால் வேர் ரொம்ப ஆழமாக போய் ரொம்ப ஸ்டெடியாக நின்றுக்குச்சு. உன் கண்டிஷனில் அப்படி கிடையாது. நீயே ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்க, காலம்புரை, மத்தியானம், சாயந்தரம் ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்குற. ஸோ அதை அழட்டிக்க வேண்டியதில்லை, எல்லாமே தானாக கிடைக்குது. அந்த வேர் ஊன்றி ரொம்ப ஆழமாக போய் செட்டில் ஆனால் தான் பண்ண வேண்டிய அவசியம் அந்த ம மரத்துக்கு கிடையாது. அதனால அது வந்து ரொம்ப ஆழமாக வேர் ஊன்றல. இந்த மாதிரி புயல்கள்லாம் அடிக்கும்போது அப்படியே தூக்க தான் ட்ரை பண்ணும். அந்த காற்றும் எதுவும் மழையும் உண்டு டக்குன்னு லேசாக கிளம்பி வர்றதுக்கு காரணம் வந்து அந்த வேர்கள் ஆழமாக போகாததுனால. என் கண்டிஷனில் அது நல்லா ஆழமாக போனதுனால தான் இது வந்து இந்த புயலை தப்பிச்சிருக்கு அப்படின்னு புரியுதுங்களா? இப்போ இதுலேருந்து நமக்கு புரிஞ்சுக்க வேண்டிய பாடம் என்ன, நம்ம குழந்தைய பொத்தி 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 வளர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாது.
அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில தான் கஷ்டப்படும் போது தான் அவங்களால அது டக்குன்னு அதை சமாளித்து வெளியே வர முடியாது. நான் எங்கள் எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்க. இன்றைக்கும் எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. ஒரு கடையில் போயிட்டு இந்த பருப்பெல்லாம் வாங்குறோம்ல, இதுதான் பாசி பருப்பு, இதுதான் உளுத்தம் பருப்பு, இதுதான் அந்த பருப்பு, இதுதான் இந்த பருப்புன்னு ஒரு பருப்பை பார்த்தா எனக்கு ஐடென்டிஃபை பண்ண தெரியாது. இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? நான் குழந்தையா இருக்கும்போது, சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் கூட இந்த மளிகை சாமான் வாங்குறதெல்லாம் அப்பாவும் அம்மாவும் தான். ரொம்ப ரேராக தான் நான் போயிருக்கேன். ஒன்றுக்கும் ரேட்டும் தெரியாது. ஒரு பருப்பு என்ன கிலோ அப்படின்னு தெரியாது. இன்றைக்கும் நான் தான் வாங்குறேன். ஆனால் வந்து மனப்பாடம் பண்ணுற அளவுக்குலாம் ஞாபகம் இல்லை, இப்போவும் ஞாபகம் இல்லை. போவேன், எல்லாம் வாங்குவேன். ஒரு அஞ்சு ஐட்டம் வாங்குறேன்னா அஞ்சு ஐட்டம் சேர்த்து ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க, கட்டிட்டு வந்துடுவேன். தனித்தனியாக இது இவ்வளோ ரூபா இருக்குது அப்படின்னு எனக்கு என்றைக்கும் தெரியாது. ஏன்னா அந்த மாதிரி ப்ரோக்ராமிங்கே என் போகவே இல்லை. இப்போ சின்ன வயசுலேயே நம்ம அதை பண்ண முடிஞ்சதுன்னா பாருங்களேன், எக்ஸாம்பிள் பாருங்கள், உங்கள் பையன் பசங்க வந்து இப்போ காலேஜ் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருக்கும் மாதம் மாதம் மளிகை சாமான் வாங்கணும். உங்களுக்கு தெரியும் உங்கள் வீட்டில் எவ்வளோ ரூபா ஆகுதுன்னு. ஃபார் எக்ஸாம்பிள் மூவாயிரம் ரூபா ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகிட்ட அந்த மூவாயிரம் கொடுத்துட்டு ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருங்க, இவ்வளோ பொருள் எனக்கு வேணும்னு சொல்லுங்கள். இந்த பட்ஜெட்டுக்குள்ளே வந்துடணும், மூவாயிரத்துக்குள்ளே வந்துடணும், தாண்டி போகக்கூடாது, எல்லா ஐட்டமும் வந்தாகணும் அப்படின்னு சொல்லி அனுப்புங்களேன். இப்போ கடையில் போய் இவங்க எல்லாம் பார்ப்பாங்க, எல்லாமே வேறு வேறு ரேட்டில் கிடைக்குது கரெக்டாக. கூட்டி கழிச்சு இதே மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்துல கிடைக்கலன்னா கம்மியான ரேட்டில் இருக்கிற ஒரு பொருளை வாங்கணும், இல்லை குவாலிட்டியும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. இந்த சிந்தனையெல்லாம் குழந்தைங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும், இந்த பொருள் இவ்வளோ ரூபாய்க்கு போகுது, இந்த ரூபா இந்த பொருள் இவ்வளோ ரூபா இருக்குது. அப்போ வீட்டில் சாப்பிடும்போது சிலதை வேஸ்ட் பண்ணுவாங்களே, இனிமேல் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஐயோ இவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குறோம், அதை எப்படி நம்ம தூக்கி போடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும், ஒழுங்காக இருப்பாங்க. சரியா? ஸோ நம்ம பெரியவர்களா அப்பா அம்மாவா நம்ம பார்த்துக்கும் போது குழந்தைய பொத்தி வளர்க்குறோம் பொத்தி வளர்க்குறோம் பொத்தி வளர்க்கணும், கஷ்டத்தை காட்டாமல் வளர்க்குறது கரெக்டான மெத்தடு கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ வாழ்க்கை அடி கொடுக்குதோ நம்ம வந்து கூட பக்கத்துல இருந்து பார்க்கலாம், பெருசாக பாதிப்பு வராத மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தால் போதும். பாக்கியெல்லாம் அவங்க அனுபவத்தில் கற்றுக்கிட்டாங்கன்னா சின்ன வயசுலேயே கற்றுக்கிட்டா நல்லது. நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன் பாருங்களேன், எந்த ஒரு குழந்தைக்கு அப்பாவோ அம்மாவோ சின்ன வயசுலேயே இல்லையோ அவங்க வந்து வாழ்க்கையில் சீக்கிரம் செட்டில் ஆயிடுறாங்க. அப்பா அம்மா இருக்கிறவங்க, அது வசதி வாய்ப்பான அப்பா அம்மா இருக்கிறாங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து செட்டில் ஆகுறது நாற்பது வயசு ஆகுது. அப்படின்னு என்ன, இவங்களே கூடயே இருப்பாங்க, அப்பா அம்மா பசங்க கூடயே இருப்பாங்க. திருமணம் ஆனால் கூட ஜாயிண்ட் ஃபேமிலின்ற பேரில் இருப்பாங்க. இவங்களே பார்த்துப்பாங்க எல்லாத்தையும். அவனுக்கு கஷ்டம் வராமே எந்த கஷ்டம் வந்தாலும் இவங்களே பார்த்துப்பாங்க. அவன் வீடு வாங்கணும்னு நினச்சி இவங்க வாங்கி வச்சிருப்பாங்க, இந்தப்பா இந்த வீடு எடுத்துக்கப்பா, நீ எப்பா கஷ்டப்படுற அந்த மாதிரி. ஆனால் அவங்க அப்படி கிடையாது. அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லாத மாதிரி குழந்தைங்க வளர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் எல்லாம் போராடி இருப்பாங்க. ஒரு இருபத்தஞ்சு வயசுல செட்டில் ஆகிடும். அவனுக்கு ஒரு வீடு காரு ஃப்ளாட்டு கூட வாங்கிடுவான். ஏன்னா நமக்கு யாரும் இல்லை, நம்ம தான் உழைச்சாகணும்னு சொல்லி உழைச்சிருவான்.
இது ஒரு சம்பவம் சொல்கிறேன் பாருங்களேன். இது நடந்த சம்பவம். ஒரு குஜராத்தில் இருக்கிற பெரிய வைர வியாபாரி அவரோட பையனை வந்து கேரளாக்கு அனுப்புறாரு. ஒரு மாதம் வந்து தான் வந்து ஒரு பணக்கார வீட்டு பையன்னு காமிச்சிக்க கூடாது. ஒரு சின்ன ஹோட்டலில் சப்ளையராக போய் வேலை பண்ண சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. வாழ்க்கைனா என்ன, கஷ்டம்னா என்னன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சிட்டாரு. ஃபோனு கிடையாது, காசு கொடுக்கல, ஒன்றுமே கொடுக்கல. கொண்டு போய் இறக்கி விட்டு வந்துட்டான். கரெக்டாக ஒரு மாதம் முடிட்டோன்னே நம்ம ஆளுங்க வந்து உன்னை கூப்பிட்டு போவாங்கன்னு சொல்கிறான். இவன் போய் இங்கே வேலை கேட்குறான். இவனுக்கு என்ன ஹிந்தி தானே தெரியும். ஸோ ரொம்ப இவனை பார்த்தா ஒரு பணக்கார வீட்டு பையனோட கலர்லாம் தெரியுது முகத்தில், இருந்தாலும் ஏழைன்னு காமிச்சு இந்த வேலைக்காரங்க அவங்களும் சேர்த்துட்டாங்க. சப்ளையர்லாம் என்னென்னலாம் வேலை வாங்குவாங்க, எல்லா வேலையும் பண்ணுறான். கரெக்டாக ஒரு மாதம் ஆனதுக்கப்புறம் வரிசை பென்ஸ் காராக வந்து நிற்குது. ஒரு அஞ்சாறு பென்ஸ் கார் நிற்குது. இந்த கடைக்காரன் பயந்துட்டான், என்னடா எல்லாம் பெரிய பெரிய வராங்க, ஆஃபீஸர்லாம் வராங்க. பார்த்தா இந்த பையன் ஜம்னு ஏறி காரில் ஏறி போயிட்டான். அப்போ தான் தெரியுது ஒரு பணக்கார வீட்டு பையன் வந்து ஒரு மாதம் வந்து இங்கே ட்ரைனிங்காக வந்துட்டு போயிருக்கான் அப்படின்னு. இதை வந்து எதேச்சு அங்கே இருக்கிறவங்க யாரோ வந்து இவ்வளோ பென்ஸ் கார் வீடியோ எடுத்திருக்கான். அப்படிதான் தெரிய வந்ததே இது வந்து ஒரு குஜராத்தியோட பெரிய வைர வியாபாரியோட பையன் தான் வந்திருக்கான் அப்படின்னு. அப்போ பெரிய பெரிய பணக்காரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த உலகத்தை யதார்த்தத்தை தெரியறதுக்காக அவங்க பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் ட்ரைனிங் எல்லாம் வேற கொடுக்குறாங்க. நம்ம கொடுக்குறோமா? சரியா? ஸோ இது ஒவ்வொரு அப்பா அம்மாக்கும் ஒரு படிப்பினை. என்னென்ன, பொத்தி பொத்தி வளர்க்குறோன்றத நான் சொல்லி அவங்களுக்கு வாழ்க்கையோட யதார்த்தத்தை காட்டாமல் இருக்கிறது கரெக்டு கிடையாது. சில சேலஞ்சஸ் வந்து அவங்க அவங்களாவே கற்றுக்கிட்டதான் நல்லது. ஓகே, ஒரு தகவல். இப்போது என் குழந்தை வந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அண்ணா யூனிவர்சிட்டியோடைய ஃபஸ்ட்டு செமிஸ்டர் எழுதிட்டு இருக்காங்க எக்ஸாமு. இதில் வந்து என் பெரியவளுக்கு சொல்கிறேன், திங்கக்கிழமையோட ஒரு எக்ஸாம் முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து ஜனவரி ஏழாம் தேதி தான் எக்ஸாம். ஸோ ஒரு லாங் கேப் இருக்குது. ஸோ குழந்தைகிட்ட நான் ஒன்று சொல்லியிருக்கேன், ஒரு மொபைல் ஆப் நீயே பண்ணு. என் ஒய்ஃபுக்கு வந்து ஃபிசியோ கியூர் கிளினிக்னு ஒரு கிளினிக் இருக்குது, இதுக்கு ஒரு மொபைல் ஆப் பண்ணு, இதுக்கு நான் கைட் பண்ணுறேன், எப்படி பண்ணணும் நான் சொல்லித்தரேன். ஆனால் படிக்கிறது கம்ப்யூட்டர் தான், டேட்டா சயின்ஸ் தான் படிக்கிறா. ஆனால் ரியல் டைம் ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணது இல்லைல்ல, அவனும் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கான். ஓகேவா? ஸோ நீங்களும் உங்கள் குழந்தைங்க வந்து இந்த இந்த ஹாஃப் இயர்லி லீவ் வருது இல்லையா, ஸோ உருப்படியாக ஏதாவது ஒன்று பண்ண சொல்லுங்கள். இப்போ நானே எப்படி பண்ண போகிறேன்னா, சொல்லிக் கொடுக்கறது வந்து சாட் ஜிபிட்டியில் போய் ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் எப்படி கேள்வி கேட்கணும்னு சொல்லி கொடுத்துருவேன். அவள் பண்ணுவா, கஷ்டம்னா என்கிட்ட வருவா, நான் அதுக்கு கிளாரிஃபிகேஷன் மட்டும் கொடுப்பேன். இந்த ஜனவரி ஏழாம் தேதிக்குள்ளே ஒரு மொபைல் ஆப்பை பண்ணிட்டோம். அவளுக்கு ஒரே ஒரு எக்ஸாம் இருக்குது, கெமிஸ்ட்ரி மட்டும். நான் என்ன சொன்னேன், ஒரு நாள் ஃபுல்லாக இது உட்கார போகிறா இல்லை, ஒன் ஹவர் டூ ஹவர் உட்கார போகிறா, பாக்கி எல்லா டைமும் அது சப்ஜெக்ட் படிக்கலாம் இல்லையா. நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கலாம், அவங்களும் ரெடி ஆகி வருவாங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.